ஓம் சாய்ராம் என் அன்பு குழந்தையே இந்த நல்லதொரு பொழுதில் உன் சாயப்பா உனக்காக நல்லதொரு ஆசீர்வாதத்தை வழங்க உன் இல்லம் தேடி வந்திருக்கிறேன் உனக்கான மிகப்பெரிய உதவி உன் வீடு தேடி வரும் இந்த சாயப்பா சொல்வதை நான்கு நிமிடம் கீழ் நிராகரித்து விடாதே நீ பயம் கொள்ளாதே பயத்தை எல்லாவற்றையும் தூக்கி எறிந்துவிடு அமைதியை விட மேலான மகிழ்ச்சி வேறு எதுவும் தானே உன் பிரார்த்தனை பலனை தரப்போகிறது உன் துன்பங்கள் எல்லாம் தொலையும் உன் விருப்பங்கள் எல்லாம் நிறைவேறும் இந்த சாயப்பாவிடம் சரணடைந்தவர்களுக்கு அவர்கள் தேவையை பூர்த்தி செய்வது தானே இந்த சாயப்பாவின் கடமை அழுக வேண்டாம் என்று சொல்லவே அழுதால் என் நெஞ்சம் தாங்காது உனக்காகத்தான் உன் இல்லத்திற்கு நான் வந்திருக்கிறேன் உன்னுடன் தான் நான் இனி இருப்பேன் எந்த சூழலிலும் உன்னை விட்டு பிரிய மாட்டேன் இது சாயப்பாவின் சத்திய வாக்கு பிறகு உன் வேண்டுதல்கள் யாவும் நிறைவேற்றப்படும் ஒவ்வொன்றாக ஒருமை நம்பிக்கை மட்டும் உன் உள்ளத்தில் இருந்தால் இந்த உலகமே உன் தான் உன் மனதிற்குள் நான் இருக்கின்றேன் கவலைப்படாதே உன்னை எப்போதும் என் கண்ணில் வைத்து பாதுகாப்பேன் நீ கவலைப்பட வேண்டாம் நீ வெளிச்சத்தின் மொழியைப் போல பிரகாசமாக இருப்பதற்கு உன்னை வழி நடத்தி அழைத்துச் செல்லப் போகிறேன் எப்போது நீ அழைத்தாலும் நான் வருவேன் என் சொல்லவே உனக்கு எல்லாம் சரியாகி கவலை வேண்டாம் நான் இருக்கிறேன் உன் கண்ணீரை துடைக்க வந்தேனே தவிர கொடுக்க அல்ல என் மேல் நம்பிக்கையவே பொறுமை இழக்காதே அதற்கான நேரம் வரும் வரை எதுவும் உன்னை ஒன்றும் செய்ய முடியாது உனக்கானது அனைத்தும் நல்லது நடக்கப் போகிறது என் சொல்லவே இங்கு ஆத்திரப்படுவதோ கோபப்படுவதோ போரிடுவதோ எல்லாம் வேண்டாத செயல்களாகும் அமைதியாக நீ காத்திருந்தால் உனக்கான உன் தேவை அறிந்து அனைத்தும் இந்த சாயப்பா உனக்காக நான் தரவேன் அப்படியே தராவிட்டால் அது உனக்கு தேவையில்லை என்றுதானே அர்த்தம் அதிகமாக கவலைப்பட்டு கொண்டிருக்கும் விஷயத்தில் விரைவில் உனக்கான தீர்வு கிடைக்கப் போகிறது ஆயிரம் புத்தகங்களால் கற்றுக் கொடுக்க முடியாத பாடத்தை ஒரு அவமானம் கற்றுக் கொடுக்கிறது அல்லவா சில நேரத்தில் சாயப்பா நான் தனியாக போராடுகின்றேன் வெற்றி எனக்கு கிடைக்குமா என்று வருத்த வேண்டாம் நீ தனியாக போராடுவதே வெற்றிதானே அடுத்தவன் பாதையை மட்டும் ஒருபோதும் பின்பற்ற வேண்டாம் ஏனென்றால் அது அவனுடைய பாதை உன்னுடைய பாதையை நீ முதலில் கண்டுபிடி விடியும் வரை தெரிவதில்லை காண்பது கனவு என்று அதுபோலத்தான் வாழ்க்கை விடியும் வரை தெரிவதில்லை வாழ்வது எப்படி என்று பேராசை முடிகின்ற இடத்தில் மகிழ்ச்சி தொடங்குகிறது புன்னகை தொடங்கும் இடத்தில் வாழ்க்கை தொடர்கிறது அன்பு இருக்கும் இடத்தில் அனைத்தும் கிடைக்கிறது துன்பங்களை வாழ்க்கையாகிவிட்டது என்று சோர்ந்து போகாதே உன் கருமாவை முறியடித்து நீ வெற்றி வரும் நேரம் தொடங்கிவிட்டது மகிழ்ச்சியாக இரு என்று அதே நேரத்தில் எவ்வளவு கஷ்டப்பட்டோம் என்பதை விட அவ்வளவு கஷ்டத்திலும் யாரையும் கஷ்டப்படுத்தவில்லை என்பதே உன் தன்னம்பிக்கை வெற்றி நம்பிய ஒருவரும் ஒவ்வொருவரும் ஒரு ஒரு அது அருமையான பாடத்தை உனக்கு கற்றுத்தந்திருக்கின்றனர் இனி வாழ்க்கையில் யாரையும் நம்பக்கூடாது என்ற பாடமே தான் அது நம்பு ஆனால் தவறில்லை யாரையும் ஓர் அளவுக்கு மேல் கண்மூடித்தனமாக நம்ப வேண்டாம் நேர்மையாக இருப்பவர்களுக்கு கோபம் சற்று அதிகமாகத்தான் வரும் ஏமாற்றங்களை தாங்கும் சக்தி அவர்களுக்கு இருக்காது துரோகிகள் யார் தெரியுமா என்று சொல்லவே துரோகத்தை செய்துவிட்டு எந்த ஒரு குற்ற உணர்வு இல்லாதது போல் சுற்றித் திருபவர்கள் சில சிலரிடம் சில விஷயங்களை புரிய வைக்க கஷ்டப்படுவதை விட சிரித்துவிட்டு செல்வது நான் நல்லது ஆம் சிலனே உன் மௌனம் திவிரல்ல உனக்குள் இருக்கும் வழி அவர்களால் புரிந்து கொள்ள முடியவில்லை ஆகவே எதற்கும் கலங்க வேண்டாம் மேலும் என் செல்ல பிள்ளை உன் மனதில் உள்ள அத்தனை கஷ்டங்களையும் அழுத்தங்களையும் மூடி மறைத்து சந்தோஷமாக வாழ்வதாக காட்டிக்கொள்கிறாய் ஆனால் உன் உண்மையான மனநிலையை என்னிடம் மறைக்க முடியுமா என்ன இப்போது என் பிள்ளை எப்படி இருக்கிறாய் என்று நான் சொல்லவா பிறர் மீது பாசம் வைத்தே உன்னை நீ துளைத்து விட்டாய் பிறர் மீது பாசம் வைத்தே நீ உன்னை துளைத்து விட்டாய் இன்று உனக்கு அன்பு காட்டுபவர்கள் யாரும் இல்லை ஆதரவாக சில வார்த்தைகள் சொல்லவும் ஆள் இல்லை உறவினர் வருவது உன்னை பார்த்து ஆறுதல் சொல்வதற்கல்ல உன் கஷ்டங்களை பார்த்து மனதில் சந்தோஷப்படுவதற்கே தான் எண்ணுகிறாய் மன நெருக்கத்தில் உள்ளாய் உன்னை நினைத்து நீ சத்தமில்லாமல் கதறுகிறாய் உண்மேல் உண்மையான அன்பு அக்கறையும் கொண்டவர்கள் யார் என்பதை புரிந்து கொள்ளும் அதே சமயம் உன்னைச் சுற்றி உள்ளவர்களில் யார் நல்லவர் என்று நினைத்து எல்லோரையும் சந்தேகப்பட்டு விடாதே உண்மையான அன்பை புரிந்து கொள்ளும் நேரம் சூழ்நிலை நிச்சயமாக வரும் ஆகவே எதற்கும் விரக்தி அடையக்கூடாது உனக்கான உன் இலக்குகளை பயமின்றி நீ போய்க்கொண்டே இரு அதை நோக்கி போய்கொண்டே இரு யாரையும் இயழ்ந்து பேச வேண்டாம் எவரையும் துச்சமாகவும் கருத வேண்டாம் உன்னை யாரும் காயப்படுத்தினால் அதற்கு உண்டான தீவினை அவர்களையே போய் சேரும் நீ நிம்மதியுடனும் சந்தோஷத்துடனும் வாழப்போகிறாய் அதற்கு இந்த சாயப்பா முழு பொறுப்பு ஆகவே உறவுகள் என்றால் மனக்கசப்புகளும் சண்டைகளும் வருவது இயல்புதானே ஆனால் அதற்காக என் வாழ்க்கையை நான் தனியாக வாழப்போகிறேன் என்று சொல்வது அர்த்தமற்றது முதலில் கூறியபடி உன் வாழ்க்கையில் என்ன நடந்தாலும் அதற்கு இந்த சாயப்பாவின் சம்மதம் வேண்டுமல்லவா அதனால்தான் நான் தனித்து வாழப் போகிறேன் என்று புலம்ப வேண்டாம் கைகளை சேர்த்து வைத்து அடித்தால் தான் கைதட்டிலின் ஓசையே கிடைக்கும் அதனால் தனித்து செயல்படு என்று நான் சொல்வதற்கு வேண்டாம் தனித்தாக தனியாக செயல்பட வேண்டாம் இந்த சாயப்பா சொல்படி கேட்டு நடந்து அதற்குள் உன் வாழ்க்கையை எப்படி வாழ வேண்டும் என்று முதலில் யோசனை செய் எந்த ஒரு கடமையும் செய்து செய்வதற்கு முன் சற்று நிதானமாக உட்கார்ந்து யோசனை செய் இதை செய்யலாமா வேண்டாமா சாயப்பா நீங்களே எனக்கு ஆறுதலாக இரண்டு வார்த்தைகள் சொல்லுங்கள் என்று என்னிடம் பேசும் நான் அது சரியா தவறா என்று உன் உள்ளத்தில் நான் தெளிவுபடுத்துவேன் ஆம் செல்லமே நீ ஜெயமாகத்தான் வாழப்போகிறாய் எப்போதும் நீ என்னிடத்தில் அன்புடன் இருக்கும் என் செல்ல பிள்ளையை நான் பரிதவைக்க விட்டு விடுவேனா கவலைப்படாதே சில பேர் உன் அன்பை தவறாக பயன்படுத்தி கொண்டிருக்கிறார்கள் அதற்கான கர்ம பலன்களை நிச்சயம் அவர்கள் அனுபவிப்பார்கள் கவலை வேண்டாம் என் செல்லமே நீ விருப்பப்பட்ட வாழ்க்கை உன்கிட்டேயே எடுத்துட்டு வந்து சேர்க்கப் போகிறேன் நீ எதிர்பார்த்த மன நிம்மதியான வாழ்க்கையை மகிழ்ச்சியான வாழ்க்கையை என் செல்ல பிள்ளை இன்று நீ வாழப்போகிறேன் ஏன் இவ்வளவு கவலைப்படுகிறாய் ஏன் இப்படி கண்ணீர் சிந்துகிறாய் உன் அப்பாவான என்னை மனதில் நினைத்தாலே போதும் அல்லவா உன் பிரச்சனையை தீர்த்து உனக்கானதை நிச்சயமாக செய்வேன் உன்னை பல நாள் காக்க வைத்தேன்கிற கவலை உன்கிட்டேயும் இருக்கு என்கிட்டேயும் இருக்கு இருக்குது என் பிள்ளைக்கு செய்ய வேண்டியதற்கான காலம் இப்பொழுதுதானே வந்திருக்கிறது அதனால் என் செல்லமே இன்று எந்தவித கவலையும் இல்லாமல் நிம்மதியாக இருப்பாய் ஆனால் தூங்குவதற்கு முன் என்னை நினைத்துக்கொள் அதை நிச்சயமாக உன்னுடைய உன்னுடைய பிரச்சனைகளை எல்லாம் நான் தீர்த்து விடுவேன் ஆகவே உனக்கான மிகப்பெரிய உதவி உன் வீடு தேடி வரும் என்று சொன்னேன் அல்லவா நிச்சயமாக உன்னை தேடி வரப்போகிறது நிராகரித்து விடாதே உனக்கானதெல்லாம் நிச்சயமாக நல்லதே நடக்கும் நல்லதே நடக்கும் ஓம் சாய்ராம் ஓம் சாய்ராம் ராம்ஜி அருள் கிடைக்கட்டும்